உனக்கும் தரிசனமாவார், பயப்படாதே. அப்போஸ்தலர் 26:16. இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில். நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்கப் போகிறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிறதற்காக உனக்கு தரிசனமானேன். தேவன் என்பவர் பாரபட்சமானவர் அல்ல. அவரால் எல்லோருக்கும் தரிசனமாக முடியும். சொல்லப்போனால் அவர் எல்லோருக்கும் தரிசனமாகி இருக்கிறார். அவரது வார்த்தையை கேட்கிறவர்கள் எல்லோருக்கும் வார்த்தையின் மூலமாக தரிசனமாகி இருக்கிறார். மற்ற மதத்தினருக்கு தரிசனமாகுதல் என்றால் வேறு அர்த்தம். அவர்கள் தெய்வம் என்று நம்புவதை போய்தான் பார்க்க வேண்டும், அதைத்தான் தரிசனம் என்று கருதுகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவத்தை பொறுத்தவரையில் தரிசனமாவது என்பது பேசுவதற்கானது. தேவன் ஏதோ ஒரு காரியத்தை நம்மிடம் தெரிவிப்பதற்காக அவர் தரிசனமாகிறார். நம்மிடம் ஒன்றுமே பேசாமல் நம்மிடம் தரிசனமாகி என்ன பிரயோஜனம்? வெறுமன தரிசனமாகி மறைந்து விட்டார் என்று சொல்வது அர்த்தமில்லாததாக இருக்கிறது. அவர் தரிசனமானால் ஏதாவது பேச வேண்டும். வேதத்தில் எந்த இடத்திலும் தேவன் வெறுமன தரிசனமாகிவிட்டு போய்விட்டார் என்று சொல்லப்படவில்லை. அவர் தரிசனமானால் கட்டாயம் ஒரு நோக்கம் இருக்கும். அவர் கட்டாயம் நம்மிடம் பேசுவார். பவுலின் வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். அவர் தமது சரீரத்தில் வெளிப்படாமல் வார்த்தையின் மூலமாகத்தான் வெளிப்பட்டார். தமது வார்த்தையே தரிசனமாக கொடுத்தார். அந்த வார்த்தையை பிடித்து கொண்டே பவுல் அதை பரம தரிசனமாக ஏற்றுக்கொண்டார். நாம் ஏற்றுக்கொண்ட பரம தரிசனத்திற்கு பாத்திரவானாக இருக்கும்படி அந்த வார்த்தையை கொண்டே இரவும் பகலும் சுவிசேஷத்தை அறிவித்தார். ஏராளமான சபைகளை நாட்டினார். கிறிஸ்துவை புறஜாதிகளுக்கு மத்தியில் கொண்டு சென்றார். தேவன் தரிசனமானவனுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லும் அளவிற்கு பவுலின் வாழ்க்கை பக்குவப்பட்டதாக காணப்பட்டது. இன்றும் தேவன் உங்களுக்கு வார்த்தையின் மூலமாக தம்மை வெளிப்படுத்தி இருக்கிறார். நீங்கள் மற்றவர்கள் சொல்வதை ஒரு பொருட்டாக எண்ண வேண்டாம். தேவன் உங்களோடு பேசியிருந்தால் அதுதான் உங்கள் தரிசனம். தரிசனம் என்பது தேவனிடமிருந்து மட்டுமே வர வேண்டும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுக்க முடியாது. அதனால் எந்த மனிதனின் உந்துதலின்படியும் செயல்படாமல் பரம தரிசனத்திற்காக காத்திருங்கள். உங்கள் வாழ்வில் இன்னும் தரிசன வார்த்தைகள் வந்து சேரவில்லையா? பயப்படாதிருங்கள். நமது தெய்வம் பேசுகிற உயிருள்ள தெய்வம் நிச்சயமாக உங்களிடம் தரிசனமாக வெளிப்படுவார். அப்போது பரம தரிசனம் கண்டு பரலோகத்திற்கு ஏற்றவராக வாழ்வீர்கள். அவருடைய ராஜ்யம் பூமியிலே கட்டப்படும். பயப்படாதிருங்கள். ஆமென்.